இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருந்தால் நம்முடைய வாழ்க்கையின் அனுபவம் எப்படி இருக்கும் என்பதை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் எபேசியர்கள் நிருபம் நான்காம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, பரிசுத்தவான்கள் சீர்பொருந்தும் பொருட்டு சுவிசேஷ ஊழியத்தில் வேலைக்காகவும் கிறிஸ்துவின் சரீரமாகிய சபையானது பக்தி விருத்தி அடைவதற்காகவும் அவர் சிலரை அப்போஸ்தலராகவும் தீர்க்கதரிசியாகவும் சுவிசேஷகராகவும் போதகராகவும் மேய்ப்பராகவும் ஏற்படுத்தினார் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். எபேசியர்கள் நிருபம் நான்காம் அதிகாரம் ஒன்று முதல் பதிமூன்று வசனங்களை நாம் பார்க்கின்ற பொழுது அங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அழைப்புக்கு பாத்திரவான்களாய் நடந்து என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். அழைப்புக்கு பாத்திரவான்கள் என்று சொல்லுகின்ற பொழுது எவர்கள் அழைப்பை பெற்றிருக்கிறார்களோ, எவர்கள் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருக்கிறார்களோ அவர்கள் மிகுந்த மனத்தாழ்மையும் சாந்தமும் நீடிய பொறுமையும் அன்பினால் ஒருவரை ஒருவர் தாங்குகிறவர்களாகவும் ஆவியின் ஒருமையை காத்து கொள்ளுகிறவர்களாகவும் ஒரே சரீரமும் ஒரே ஆவியும் உண்டு, கிறிஸ்துவின் ஆவியை உடையவர்களாகவும் இயேசுவின் இரத்தத்தினால் சம்பாதிக்கப்பட்ட சரீரமாகிய சபையிலே வாசம் பண்ணுகிறவர்களாகவும் இருப்பார்கள் என்பதை குறித்து நாம் பரிசுத்த வாக்கியத்திலே ஆராய்ந்து முடியும். ஒரு வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டவர்கள் மிகுந்த மனத்தாழ்மையாய் காணப்படுவார்கள். அன்பினாலே ஒருவரை ஒருவர் தாங்குவார்கள். அது மாத்திரமல்ல, ஆவியின் ஒருமையை காத்துக் கொள்வார்கள். ஒரே சரீரமும் ஒரே ஆவியும் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே கிறிஸ்துவின் ஆவியினாலே நிறைந்தவர்களாக இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் சம்பாதிக்கப்பட்ட சரீரமாகிய சபையிலே ஒரே சிந்தை உடையவர்களாக, ஒரே விருப்பம் உடையவர்களாக, ஆண்டவருடைய சுத்தத்தை அறிந்து செயல்படுகிறவர்களாக இருப்பார்கள் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. நாம் காண்கின்ற கர்த்தருடைய ஜனங்கள் மத்தியிலே இவ்வித தன்மையை இழந்து ஒருவரை ஒருவர் பகைத்து, ஒருவேளை நாங்கள் தாயின் வழி தகப்பன் வழி இரண்டே உறவினர்கள் மாத்திரம் இங்கே இருக்கிறோம் என்று சொல்லி ஒருவேளை தேவனுடைய சித்தத்தை அறியாமல், தேவனுடைய விருப்பத்தை அறியாமல் பகைத்து வாழுகின்ற சூழ்நிலையை கர்த்தரை ஆராதிக்கின்ற கர்த்தருடைய சபைகளிலே நாம் பலமாய் பார்க்க முடியும். இது எதை குறிக்கிறது என்றால், இவர்கள் இன்னும் ரட்சிக்கப்படவும் இல்லை, அது மாத்திரமல்ல பரிசுத்த ஆவியானவரை குறித்த சிந்தையும் இல்லாத இல்லாமல் தங்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றுகிறவர்களாகவே காணப்படுகிறார்கள் என்பதை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். எனவே பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டவர்கள் மனத்தாழ்மை, சாந்தம், நீடிய பொறுமை, அன்பினாலே ஒருவரை ஒருவர் தாங்குகின்ற தன்மையினாலே கர்த்தருடைய சபையிலே ஒரே சரீரமும் ஒரே ஆவியும் உடையவர்களாக இருப்பார்கள் என்பதை குறித்து வார்த்தை நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. நம்முடைய வாழ்க்கையின் அனுபவம் எப்படிப்பட்டதாக காணப்படுகிறது? நம்மை கர்த்தருடைய சமூகத்திலே தாழ்த்தி கொள்வோம். ஆண்டவரே என்னை மன்னியும் என்று கேட்போம். நம்மை கர்த்தருடைய சமூகத்திலே அர்ப்பணித்து இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே கழுவப்பட்டவர்களாக, பரிசுத்த ஆவியின் நிறைவை பெற்றவர்களாக, ஆதி திருச்சபையிலே காணப்பட்ட குணாதிசயங்களை உடையவர்களாக காணப்படுவோம். அப்படிப்பட்ட கிருபைகளை ஆண்டவர் நமக்கு நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன்.